அந்த வடச்சட்டி வெடிச்சுங்காட்டின்னு இந்த வடச்சட்டி பார்த்தா பயமா இருக்குது.
ஆமா, நானும் கரு கருக்குன்ட்டு உட்காந்துக்கிறேன்.
இவ வேற கடுகு தெரிச்சாவே தெரிச்சு விடுறவா. இதுல வடச்சட்டி பட்டு பொட்டுனுச்சுன்னா இந்நேரம் கதவை பேத்துட்டு போட்டுனாலும் ஓடிடுவா.
நான் இங்க நின்னுட்டு இருந்தேன் நேரம் ஐயோ அம்மாட்டு நேரம் அந்த பக்கமே சோத்து பார்த்துட்டு விழுந்தாலும் விழுந்திருப்பேன்.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா செஞ்சு பார்த்து சொல்லுங்க, வேற லெவல் இருக்கும் பாருங்க.
ஆமா.
காயத்ரி பாருங்க, நாக்க சுழட்டி சுழட்டி எப்படி சாப்பிடுவான்னு மட்டும் பாருங்க. அது நான் வறுவல் பண்ணிட்டு நான் வடச்சட்டியோட எடுத்து வச்சு உட்காந்துக்குவா.
ஆமா, கரண்டில மாமாக்கு எடுத்து போட்டுட்டு சட்டியோட எனக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு சாப்பாடு போட்டு பரட்டி சாப்பிட்டு இருப்பேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு காமெடி நடந்தது, சொல்ல வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
காயத்ரி
அம்மா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி பழம் பொறுக்கிட்டு இருக்கிறா. இன்னைக்கு பெரிய வெங்காயம் எதுக்கு? சிக்கன்.
சிக்கனுக்கு சாமி.
ஓ, அவங்க சிக்கனுக்கு பெரிய வெங்காயம் தான் போடுவாங்களா?
அம்மா சிக்கன் பெரிய வெங்காயம் போடுவாங்க.
சரி சரி. தேங்காய் மல்லித்தழை எல்லாம் வாங்கணும்.
எல்லாமே வாங்கணுமா? சிக்கன் மசாலா ஒண்ணு.
இந்த அண்ணா இப்போ இன்னைக்கு போட்டு விட்றேன். அண்ணா மூஞ்சி கட்டினேன், இன்னைக்கு வந்துடுறீங்க நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, விருந்துக்கு ரெடி ஆகிற மாதிரி இங்கே பாருங்க, எத்தனை வெங்காயம், வீட்டில் அத்தனை பேர். அப்புறம் இன்னைக்கு வாங்க அந்த கறியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? வள வளன்னு பேசக்கூடாது. ஏங்க காயத்ரி?
ஆமா.
பாருங்க, நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் இது பண்ணியாச்சு. இதுதான் கூர்கறி. கூர்கறின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டை வந்து தனித்தனியாக வெட்டி கடையில் கசாப்பு கடையில் கொடுக்குற மாதிரி கிடையாது. தலை கால் உடம்புல இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பாதி பாதியாக பிரித்து எல்லாத்தையுமே சேர்த்து கொடுப்பாங்க. இதுதான் கூர்கறி. நான் அரியணும் போல இருக்குது, இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், அரியணும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரத்தம், அப்புறம் இங்கே பாருங்க இந்த தோல், இது எல்லாமே அரியணும் போல இருக்குதே. ஐயோ இங்கே பாருங்க, அப்படியே முழுசு முழுசா போட்டிருக்காங்க. எல்லாம் அரியணும் ஃப்ரெண்ட்ஸ். அரிஞ்சு எலும்பு தனியாக எடுத்து குழம்பு வச்சிடலாம், மிச்சத்தை வறுவல் பண்ணிடலாம். ஓகேங்களா?
மாமா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சாமி கறியெல்லாம் வெட்டாமே கொடுத்துக்கிறாங்க கூர் கறியில, அதான் அரிஞ்சிட்டு இருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சிக்கன் வேக வைக்கிறதுக்கு பாத்திரம் பத்தாது, இவங்க அம்மா வீட்டுல இருந்து பாத்திரம் வந்துருச்சு. எங்களுக்கு இருக்கிறதுல சின்ன சின்ன பாத்திரம் தான். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா மட்டன்லயே ஆசாரி வறுவல் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? யாரும் செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. சேம் மெத்தேட் தான். அது வந்து தேங்காய் வந்து கட்டம் கட்டமா போடுவோம், இதுக்கு வந்து திருவி போடுறோம், அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ கூட கமெண்ட்ல பார்த்தேன், நான் சேர்த்து கொஞ்சம் தெளிவெடுத்து போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், வடசட்டி வச்சாச்சா ரத்தம் வச்சுக்கலாம்.
இவர் கறியில வந்து நல்லா சதப்பு மட்டும் எலும்பு இல்லாம தனியா கறி எடுத்து வச்சாச்சு, சின்ன சின்னதா அரிஞ்சு. ஓகேங்களா? அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 100 150 கிராம் சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வரமிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டியா?
அரைச்சிட்டேன்.
அரைச்சிட்டியா?
அந்த பக்கம் ரோஸ்.
வரமிளகாய் இதில் நமக்கு தேவையான பாருங்க, எல்லா குழம்புக்கு தேவையான தொளிச்சு வச்சிருக்காரு. அதனால பாதி மட்டும் போட்டுக்கலாம். நமக்கு தேவையான நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஓகேங்களா? சிம்பிள். இது வந்து ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆயில், எண்ணெய், மிளகா, கறி, கொஞ்சோண்டு கலருக்கு கறி மசால் தூள், அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அம்மா இஞ்சி பூண்டு பேஸ்ட் பின்னாடி அந்த ரோஸ் கலர் டப்பா இருக்குல்ல, மட்டன் போட்டுட்டு மீதி சிக்கன் வச்சு.
இஞ்சி இங்க பாருங்க, இங்க பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் குழம்பு எல்லாத்துக்குமே அது சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறோம். நம்ம இதுல நம்ம தேவையானது மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுல என்னங்க ஒரு கரெக்டா ஒரு 350 கிராம் இருக்கும் கறி, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் இல்லை. போட்டு போட்டு இதை சாப்பிட போறாங்க. பத்த போறது இல்லை நம்மளுக்கு. இப்ப நமக்கு பத்தாது. ஏங்க இது ஊர் கறின்னு வாங்கிட்டு வந்து அந்த அளவுக்கு இல்லை.
ஆமா, அது இல்லையா? ம்
எங்க எண்ணெய் எல்லாம் ஊத்தி வைக்கலையா?
இல்லையா அதுல? ஐயோ இருங்க ஊற்றிட்டேன். சட்டி சூடாயிடுச்சா?
இது பாருங்க, மரச்செக்கில் ஆட்டின என்ன ஒரு 5 லிட்டர் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து ஒரு மாசம் ஆச்சு. இன்னும் இப்பதான் ஒரு 2.5 லிட்டர் மூஞ்சி இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. முதல் முறையா மண் சட்டியில கறி ரொம்ப நாள் கழிச்சு செய்ய போறோம். அதுவுமே ஆட்டுக்கு. ஐயோ இங்க பாரு எப்படி வெடிக்குது.
என்னது உடஞ்சிரும்.
வெடிச்சது வந்து நான் இப்போ போட்டங்காட்டின்னு மானிட்டேஷன் கட் பண்றாங்க. யூடியூப்ல போடக்கூடாது, பாலிசி மீறின அப்படின்னு சொல்லி வருது. அதனால அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஓகேங்களா? வடச்சட்டி வெடிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வடச்சட்டி எப்படி வெடிக்குதுன்னு.
ஐயோ
ஏன் இப்படி வெடிக்குது? நானே பயந்துட்டேன். ஐயோ சாமி.
சாமி பயந்து விட்டேன். அடியில
இத பாருங்க, இது எங்க இருந்து வாங்கிட்டு வந்தோம்?
காங்கேயத்துல.
காங்கேயத்துல வாங்கின மண் சட்டி டப்பு டப்புன்னு வெடிக்குது. இதை நம்பி நம்ம சோறாக்கி கடைசியில எல்லாம் வணக்கி விட்டு வெடிச்சிருந்து என்ன வருது? வேஸ்டா போயிருக்கு எல்லாம் கறி. 2 வடச்சட்டி வாங்கிட்டு வந்தேங்க. நம்பி இன்னொரு வடச்சட்டிக்கு வச்சு பாக்குறேன், இது வெடிக்குதே இல்லையேன்னு தெரியல. ஒரே தடவை தான் சமைச்சேன், அப்ப நல்லா இருந்தது. இப்ப ரெண்டாவது தடவை சமைக்கும்போது இப்படி வெடிக்குது பாருங்க. நண்பர்களே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த மண் வடச்சட்டி இப்படி வெடிக்குது, பாத்துக்கோங்க.
பார்த்து சேஃபா செய்யுங்க நீங்க செய்யறது.
நான் கூட பரவாயில்லையே இந்த விலைக்கு அப்படின்னு சொல்லி சரி சொல்லி பேசிட்டு இருந்தேன். காயத்ரி
ஆமா
சரி, இது சூடானு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கங்க. அப்போ வறுவலுக்கு எப்பவுமே அதான் நான் சொல்லிட்டு இருக்கும்போது வெடிச்சு போச்சு பாருங்க. நம்ம எப்பவுமே கறின்னு எடுத்துட்டோம்னா எனக்கு வறுவல் தான் மெயின். குழம்பு கிளம்புல நமக்கு இல்லை. வறுவல், புளி ரசம் இதுதான் எப்பவுமே சாப்பிடுவோங்க. ரொம்ப நாள் கழிச்சு மட்டன் வறுவல் வந்து அதே மாதிரி ஆசை வறுவல் மாதிரி செய்ய போகிறேன். இது எப்படின்னா இதான் ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான் பாருங்க. கடுகு எதுவுமே வேண்டாம்.
டப்பு டுப்புங்குது.
ம் ம்.
ஆசையை வாங்கிட்டு வந்து மடச்சட்டி இப்படி ஆகி போச்சு.
சி.
நம்ம இப்படித்தான் காசு வீணா போகுது, நம்ம காசு வீணா போய் தொலையுது. பயமா இருக்கு, திரும்பி டமான் இருக்குமோ. பாருங்க. இன்னும் சூடாகவே இல்லை, அதுக்குள்ள கொட்டிங்கன்னா எண்ணெய் சூடானோடனே இது கொட்டுங்க. சவுண்ட் வந்துச்சுன்னு கொட்டிட்டேன். அந்த கரண்டி, மரக்கரண்டி எட்டுவா. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொழுப்பு, ஆட்டு கொழுப்பு. இது வந்து நம்ம தண்ணி ஊத்தும் தெரியுங்களா வேகறக்கு, அப்ப அதை போட்டுக்கணும் லாஸ்ட்ல.
அதான். அம்மாடியோ, சேஃபா செட்டில் ஆயாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் சூடாகாம இருக்குது.
இது கொஞ்சம் அடிகனம் மாட்டேங்குது.
நான் வடச்சட்டி அதை எடுத்துட்டு வரும்போது உள்ள வெடு போட்டுருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒன்றும் ஆகாது. நாம சுடுது.
சுடுது பார்த்து.
பாருங்க, உள்ள உள்ள இந்த இடத்துல வெடு போட்டுருக்கு பாருங்க. இப்ப பாருங்க, வச்சோன்னே டப்பு டப்புன்னு இங்கே வெடிக்குது. ஆனா நல்லா தான் இருக்குது, ஏன் அப்படி வெடிச்சதுன்னு தெரியல. பாருங்க, அழகான மண் சட்டி வாங்கிட்டு வந்து ரெண்டு சமையல் கூட பண்ணல, இப்படி ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது.
இப்படி ஆயிடுச்சு. இதான் செஞ்சிருக்கும் போது இந்த மாதிரி உள்ள வெடிச்சிருந்தது.
ஆஹா, உள்ள வெடிச்சிருந்துச்சுன்னா அந்த சமையலே வேஸ்டா போயிருது.
வேஸ்ட்.
ஒண்ணும் இல்லை, இப்பவே எல்லாம் வணக்கி விட்டு அது வெடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வேற பாத்திரத்துக்கு மாத்திரம் அந்த டேஸ்டே போயிடும், அவ்வளவுதான். டேஸ்ட் முடிஞ்சு போச்சு, நல்லாவே இருக்காது.
ம்
இதுல ஏதாவது பழக்கணுமா? எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, ஏன் இப்படி வெடிச்சுது? இல்ல இந்த மண் வடச்சட்டியை வச்சு ஏதாவது பழக்கணுமா? ஏதாவது தண்ணியில ஊற போற 2 நாளைக்கு ஊற போடணுமா? ஏதாவது அதுல ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க, ஏன் இப்படி வெடிச்சுது அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க.
சொல்லுங்க. ம்.
எங்களுக்கு தெரியல ஏன் வெடிச்சதுன்னு.
ஆமா.
ஏன்னா ஒரு 2 நிமிஷம் சமைச்சிட்டோம், 2-3 நிமிஷம் இந்த தாளிச்சு சோறு ஒன்று செஞ்சோம், கறி ஒரு டைம் சமைச்சோம்.
நேத்து வாழைப்பூ பொரியல் பண்ணேன்.
செஞ்சுட்டு இப்போ நேற்று வாழைப்பூ பொரியல் பண்ணியிருக்கா. இன்னைக்கு திடீர்னு இப்படி ஆகுதுன்னா என்னன்னு தெரியல. சரி, நிழல்ல தான் வச்சிருக்கோம் நாங்க, பத்திரமா தான் வச்சிருந்தோம்.
ம்.
வெங்காயம் நல்லா தாளிச்சிருச்சு.
ம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நமக்கு தேவையானது எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம், சரிங்களா? நான் வந்து சும்மா இவ்வளோ போடுறேன், அவ்வளோதான். கறிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
ம்.
இது நல்லா வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அந்த வடைச்சட்டி வெடிச்சுங்காட்டின்னு இந்த வடைச்சட்டி பார்த்தா பயமா இருக்குது.
ஆமா, நானும் கரு கரு உட்காந்துக்கிறேன்.
இவ வேற கடுகு தெரிச்சாவே தெரிச்சு விடுறவா. இதுல வடச்சட்டி பட்டு போட்டுன்னுச்சுன்னா இந்நேரம் கதவை பேத்துட்டு போட்டுனாலும் ஓடிடுவா.
நான் இங்க நின்னுட்டு இருந்தேன் நேரம் ஐயோ அம்மாட்டு நேரம் அந்த பக்கமே சோத்து பார்த்துட்டு வந்தாலும் விழுந்திருப்பேன். கீழே உட்காந்து.
இது வந்து ஒரு 10ல இருந்து 15 மிளகா போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே வறுவலுக்கு காரம் சுருக்குன்னு தான் செமையா இருக்கு.
ஆமா, நான்வெஜ்னு எடுத்துட்டோம்னாவே கொஞ்சம் காரசாரமா சாப்பிட்டாதான் அது சூப்பரா இருக்கும். ஏமாமா?
இப்போ நீங்க வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகா போட்டிங்களா? இப்போ கருவேப்பிலை வந்து கடைசியா அது மூணு போட்டதுக்கு அப்புறம் ஒரு 2 கொத்து இதுக்குள்ள போட்டுக்கோங்க. ஒரு மணமா ஒரு விதமான டேஸ்டா இருக்கும். கறியை வணக்கிறதுல தான் மேட்ரே இருக்குது. கறியை வந்து நல்லா எண்ணெயிலேயே வணக்கணும், அதுதான் விஷயமே.
ம்.
சொல்லுவாங்க அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் போடுங்க, வெங்காயம் நல்லா வணங்கின, அதெல்லாம் தேவையில்லைங்க. ஒன்றுக்கு ரெண்டா வணக்கி கூட கறி ஃபர்ஸ்ட் கொட்டி தண்ணி கிண்ணி ஊற்றிடாதீங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு மூடி வச்சு நல்லா இந்த இதுலயே உப்பு போட்டீங்கன்னா அந்த கறியிலே இருந்து தண்ணி வரும். அந்த தண்ணியிலேயே நல்லா சிம்முலேயே வச்சு வேகணும். வெந்து அந்த தண்ணி சுண்டணும். அதுக்கப்புறம் தான் நீங்க வேணுங்கிற வேகலினா தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றணும். அப்பதான் கறி டேஸ்டே. இதுதான் நோட் this point.
ம்.
இப்போ கறி போட்டுக்கலாங்க. இந்த கொழுப்பு வந்து கடைசியை தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறம் போட்டுக்கலாம். இந்த வட்டலை கொண்டு வெளியே வச்சு கறி போட்டீங்களா? இப்போ வந்து நல்லா ஒரு ஒரு வணக்கு நல்லா இந்த எண்ணெயிலேயே ஒரு ஒரு சும்மா ஒரு வணக்கு வணக்கிட்டு மெயினாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பொருள்னு? மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன, வெங்காயம், மிளகா, இஞ்சி பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ லைட்டாக ஒரு வணக்கம் அந்த எண்ணெயில் வணக்கியாச்சு. இப்போ வந்து நீங்கள் உப்பு போட்டுருங்க. மெயினாக உப்பு போட்டு வணக்குங்க. நான் பொடி உப்பு தான் போடுறேன். எனக்கு பொடி உப்புல தான் வந்து அதுலேயே அளவு தெரியும். எதில் போட்டாலும் அளவு போடுங்க. கல்லுப்பு கூட போடல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதையும் வேற பொடி உப்பு யூஸ் பண்ணுங்க, இந்த கல்லுப்பு யூஸ் பண்ணுங்க. நல்லா அளவு இது நான் பார்த்து போட்டேன்னா கரெக்டாக இருக்கு அளவு. அவ்வளோதான். உப்பு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பொடி போட்டாச்சுங்களா?
கல் உப்பு போட்டாச்சு.
இந்த கல்லுப்பு போட்டாச்சா? மஞ்சத்தூள் எல்லா வீடியோலையும் பார்த்துப்பீங்க, நான் மஞ்சத்தூள் எல்லாத்துக்கும் போடுவேன். மஞ்சத்தூள் தக்காளி சாப்பாடு தவிர எல்லாத்துக்கும், தக்காளி சாப்பாடு புளி சாப்பாடு தவிர எல்லாத்துக்கும் மஞ்சத்தூள்.
ம்.
நீ வந்து இதை நல்லா வணக்கணும். இந்த வணக்கிறது தான் விஷயமே. வணக்கிறதுக்கு கெட்டஞ்சலா இருக்குது. அந்த வடச்சட்டி வந்து சூப்பரா இருந்திருக்கும்.
இது இப்படி குருவலாட்டம் இருக்குல்ல.
இது குழம்பு வைக்கிற போசிங் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனைக்கு நான் காயமாயிடக்கூடாதுன்னு வெறும் மரக்கரண்டியில் தான் வணக்கிறோமே. அப்படி வணக்கியுமே வெடிச்சிருக்கு.
பார்த்து பார்த்து வணக்கிறோம்.
உப்பு போட்டீங்கன்னாவே சடனா வந்து கறியிலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணியில தான் வந்து நல்லா வணக்கணும், அதுதான் டேஸ்ட் ஆகுது. முதல் முறையா நாங்க வந்து கூர்கறி வாங்கிட்டு வந்து அதுல வந்து வறுவல் பண்ணி சாப்பிட போறோம்.
ம்.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா செஞ்சு பார்த்து சொல்லுங்க, வேற லெவல் இருக்கும் பாருங்க.
ஆமா.
காயத்ரி பாருங்க, நாக்க சுழட்டி சுழட்டி எப்படி சாப்பிடுவான்னு மட்டும் பாருங்க. அது நான் வறுவல் பண்ணிட்டு நான் வடை சட்டியோட எடுத்து வச்சு உட்காந்துக்குவா.
ஆமா, அது கரண்டில மாமாக்கு எடுத்து போட்டுட்டு சட்டியோட எனக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு சாப்பாடு போட்டு நட்டி சாப்பிட்டு இருப்பேன். அதுவும் பொறுமையா மெதுவா ரசிச்சு ருசிச்சு ஒரு முக்கால் மணி நேரம் இல்லாம எந்திரிச்சு வர மாட்டேன்.
அப்படி சாப்பிடணும். ஆமா, அது கறி கறி சாப்பாடு அன்னைக்கு.
ஆமா.
பாருங்க, நல்லா வணக்கிட்டேன், அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா. இங்க பாருங்க, இப்பவே நல்லா கிரேவி செம்மையா இருக்குது. உங்களுக்கு ஃபோக்கஸ்ல காட்டுறேன் பாருங்களேன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. வடச்சட்டியா இருந்தால் நல்லா வணக்கறதுக்கு நல்லா இருக்கும் பாருங்க. இந்த பாத்திரனால கொஞ்சம் வணக்கற கடைஞ்சலா இருக்குது, அதனால பரவாயில்ல. இந்த அளவுக்கு வணங்கியாச்சுங்களா? நீங்க இதை வந்து ஒரு தட்டம் போட்டு மூடிடுங்க. பாருங்க, இப்படி மூடிடுங்க. மூடி வச்சு தண்ணி வர்றப்ப கொஞ்சம் கேப் இருந்தால் பரவாயில்ல, கேப் விட்டு மூடிடுங்க. இங்கே பாருங்க, சின்ன கேப்பு மூடிடுங்க. நீ தண்ணி எவ்வளோ வருதுன்னு பாருங்க. சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்படியே ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு காமெடி நடந்தது, சொல்ல வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
இங்க மேல இருக்கிற தட்டத்தை கீழே இறக்கி போட்டா கத்து கத்துன்னு கத்துறாங்க. இங்க பாருங்க, நான் சொன்ன மாதிரி தண்ணி வந்துருச்சு பாத்தீங்களா? ஒரு 5 நிமிஷம் கூட ஆகல.
ம்.
எங்கடா அந்த கரண்டி?
நான் எடுத்துட்டேன்.
சரி கொண்டாங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 நிமிஷம் கூட ஆகல, எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு பாருங்க. இந்த தண்ணி தான் மெயின். சிம்ல இருந்து எக்காரணத்தை கொண்டு தீயை தீண்டி விட்றாதீங்க. இப்படியே வச்சு மூடி வைங்க. இப்படியே வேகட்டும். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு இப்படியே இருக்கட்டும். அப்புறம் பார்க்கலாம் தண்ணி இருக்குதா இல்லையா. சுண்டுற வரைக்கும் அப்படியே விடணும். ஏன் சாமி?
ஆ.
அப்பா ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே பாருங்க தண்ணி இருக்குது பாருங்க. பொறுமையாக வெயிட் பண்ணவும். தண்ணி நிறைய இருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூட பார்த்தா கறி கழுவிட்டு செய்யுன்னு சொல்லியிருந்தீங்க. கறி கழுவியாச்சு, கழுவிட்டோம். கறி கழுவிட்டு செஞ்சுட்டு இருக்கோம் பாருங்க. தண்ணி நல்லா சுண்டுட்டோம். சிம்லேயே இருக்கு.
மூடி வச்சிடலாம். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்பா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா தண்ணியுமே சுண்டிருச்சு. இப்போ தண்ணி சுண்டுற டைம்ல நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த கொழுப்பு போட்டுக்கலாம். உள்ள போட்டுட்டு கறி மசாலா பொடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், சக்தி கறி மசால் பொடி இது எல்லா கறிக்குமே போட்டுக்கலாம். லைட்டாக தூவிக்கலாம். லைட்டாக ஒரு கலர் கரெக்ஷனுக்காகவும் ஒரு இதுக்காகவும் நல்லா டேஸ்ட்டுக்காகவும். ஒரு காப்பாசி பொடி பாக்கெட் தூவிட்டேன். இது நல்லா பரட்டிக்கலாம். மேடம் வந்து சிக்கன், அவங்க வீட்டில் அவங்க சிக்கன் தான் சாப்பிடுவாங்க. அவங்க அப்பா அண்ணன் நல்லா, அதனால குழந்தைங்க எல்லாமே சிக்கன் தான்.
சிக்கன்
சொன்னால் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க சாப்பிட வேண்டாம்னா. இங்கே பாருங்க, நல்லா தண்ணி சுண்டாயிடுச்சுங்க. போட்டாச்சு. கறி நல்லா கலராகுதுங்களா? ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடலாம். இன்னி வந்து தீயை நல்லா தீண்டி விட்டுக்குங்க. தீண்டி விட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி உங்களுக்கு எவ்வளோ கிரேவி பதம் வேணுமோ அந்த அளவுக்கு பதத்தோடு நிறுத்திடுங்க. கறி வந்துருச்சான்னு பார்த்துட்டு நிறுத்திட்டு பாருங்க, தேங்காய் பூ திருவி வச்சுக்க பாருங்க, அதில் பாதி கொட்டி இது பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, தண்ணி நல்லா சுண்டிருச்சு.
சூப்பராக சுண்டிருச்சு.
லைட்டா நாங்க கிரேவியோட நிறுத்திக்கிறோம்.
வேற லெவலு. நல்லா கறி பூவாட்டம் வந்துருச்சு.
பூவாட்ட வந்துருச்சு. இப்ப தேங்காய் துருவல் தூவிக்கலாம். போதும் தானே மாமா?
ஆ, இன்னும் கொஞ்சம் போடு.
கொஞ்சமா.
இங்கே நல்லா கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு.
ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணியாச்சு.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் ஆசரி வறுவல் தயார்.
ஆமா, ஜம்முனு ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லென்த்தாக வீடியோ போகிறதுனால இந்த வீடியோவோட முடிச்சுக்கலாம், இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.